அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரில் பொய்யில்லை கண்ட உண்மை. ஓமாதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனி பெச்ச ராகவே கேதவே நமோ நமக.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய திமஹி தன்னோ ஷண்முக பிரஜோதயாஹ. ஓம் நமோ வெங்கடேசாய நமஹ. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அன்பார்ந்த மயூரி டிவி மற்றும் மயிலோசை யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படி என்னன்னு பார்க்கும்பொழுது, வரக்கூடிய அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி 2023 வருடத்தில் ராகு கேது அப்படிங்கிற ரெண்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் முக்கியமாக இடம்பெறக்கூடிய பலன்களை பார்க்க போகிறோம். பொதுவாக வருட கிரகங்களுக்கு உண்டான பெயர்ச்சிகளை தான் ஜோதிடர்கள் எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்கும். காரணம் என்னன்னா, அந்த வருட கிரகங்கள் 12 ராசிகளுக்கு மேலேயும் கிட்டத்தட்ட தனது ஒரு 50-60% தாக்கங்களை உண்டு பண்ணும். அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இல்லாமல் ஒரு 50-60% தாக்கங்களை இந்த வருட கிரகங்கள் ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி உறுதியாக ஏற்படுத்தும். அப்படி பார்க்கும் பொழுது நம்ம இந்த ராகு கேது பயிற்சியை நெருங்கிய சூழ்நிலையில 12 ராசிகளுக்கும் மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் ராகு கேதுகளினுடைய பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால, பொதுவாக அந்த ராகு கேதுங்கிற கிரகத்தை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். நிழல் கிரகம், சாயா கிரகம் சொல்லுவாங்க. அது எல்லாமே உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். நிறைய யூடியூப்லையும் இதெல்லாம் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போகலை. சுருக்கமாக கம் டு the point அப்படின்னு சொல்கிற மாதிரி, ராகுங்கிற கிரகம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் செய்யும், கேதுங்கிற கிரகம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் செய்யும் பொது பலனாக அப்படிங்கிறத பற்றி முதல்ல ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு தனிப்பட்ட ராசிக்கும் இந்த ஸ்தானமாக பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஸ்தான பலனை பார்ப்போம். பொதுவாக ராகுங்கிற கிரகம் என்ன செய்யும் அப்படிங்கிறத முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பிரபல ஜோதிடர் திருநெல்வேலி CN கிராமம் எஸ் சங்கரசுப்பிரமணியன் ஜோதிஷமணி ஐயா அவர்கள் நம்மளுடைய இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம்.
சொல்லி ராகு கிரகம் அப்படிங்கிறத எடுத்துக்கொள்ளும் பொழுது என்னெல்லாம் உலகத்தில் பல விதமான நிகழ்வுகள் இருந்தாலும் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ராகு அப்படிங்கிறது என்னெல்லாம் செய்யும், கேதுங்கிறது என்னெல்லாம் செய்யுங்கிறத அடுத்தடுத்து பார்ப்போம்.
ஓகே
முதல்ல ராகுவை பற்றி சொல்லுவோம்.
ஓகே. முதல்ல பார்க்கும்போது கிரகங்களில் வந்து இந்த 9 கிரகங்களில் அதிக பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு கிரகம் சொல்ல மாதிரி சாயா கிரகம், நிழல் கிரகம் அப்படிம்பாங்க.
அது என்னன்னா ராகு கேது, இது அனைவருக்கும் தெரிஞ்சது. சூரியன் பலம், சூரியனை விட சந்திரன் பலம் அதிகம் வாய்ந்த கிரகம். சந்திரனோட செவ்வாய் கிரகத்துக்கு பலம் அதிகம், செவ்வாயோட புதனுக்கு பலம் அதிகம், புதனோட வியாழனுக்கு குருபகவானுக்கு பலம் அதிகம், குருபகவானோட சுக்கிர பகவானுக்கு அதிகம் பலம், சுக்கிரனை விட சனி கிரகத்துக்கு பலம் அதிகம், சனி கிரகத்துக்கு மிஞ்சின பலன் ராகுக்கு பலம் அதிகம், ராகுக்கு மிஞ்சின பலன் கேதுக்கு பலன் உண்டு. அப்போது அந்த நவகிரகங்களை வந்து சூரியனையும் சந்திரனையும் மறைக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த சாயா கிரகம் சொல்லக்கூடிய ராகு கேதுகளுக்கு இந்த அமைப்பு உண்டு. அப்போது 8/10/2023 தேதியில இருந்து ஓர் வருடம் 6 மாத காலம் மீன ராசியில் ராகுவும் கன்னியா ராசியில் கேதுவும் இருக்கும். எப்பவுமே மற்ற கிரகம்லாம் ஆன்டி கிளாக்கில் சுற்றினா அது வந்து மற்ற கிரகம் கிளாக் வைஸில் சுற்றினா அது ஆன்டி கிளாக்கில் சுற்றும். பின்னோக்கி சுற்றக்கூடிய கிரகம் இந்த ராகு கேது. அப்போது 8/10/2023 இருந்து அதிலிருந்து ஓர் வருடமும் 6 மாத பல காலம் மீன ராசியில் ராகுவும் கன்னியா ராசியில் கேதுவும் இருக்கும். இந்த rahu ketu peyarchi 12 ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முந்தி அந்த ராகு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா விஞ்ஞான ராகு மெய்ஞான கேது அப்படிப்பாங்க. ராகு வந்து விஞ்ஞான ராகு மெய்ஞான கேது.
கேது.
விஞ்ஞான சம்பந்தமான அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்தது, தகவல் தொழில்நுட்பம் சார்ந்தது, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது, அதுக்கப்புறம் பார்த்தீங்களா சேட்டலைட் சம்மந்தப்பட்டது, ஆகாச ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டது, வானிலை ஆராய்ச்சி எல்லாமே ராகு. இப்போ குருவும் கடந்த காலத்தில் இன்றைக்கி வந்து ராகுவும் குருவும் சேர்க்கை இருக்கப்ப தான் சந்திராயனோட வந்து வெற்றியாச்சு, சூரிய மண்டலத்துக்கு கிரகம் இருக்குது. அதே மாதிரி அதிகமான விலை ஏற்றம், அதிகமான விலை வீழ்ச்சி ரெண்டும் ராகுக்கு உண்டு. அதாவது ராகுனுடைய குணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆகாயத்தில் ஏற்றி பாதாளத்தில் தள்ளுதல். ஒரு ரொம்ப கீழ்நிலையே இருக்கக்கூடிய ஒரு நபரை மேல்நிலைக்கு கொண்டு வரும். அது தொழிலாகட்டும், வேலையாகட்டும், அரசியலாகட்டும், ஆன்மீகமாகட்டும். அப்போ ராகு கேதுக்கு அது உண்டு. அந்த ராகுவுடைய இணைந்த பலனே மேக்சிமம் கேதுக்கு உண்டு. அது மெய்ஞானத்தில் ஞானத்தை தரக்கூடியவன் இந்த கேது. அப்போ இந்த ராகு கேது எப்பவுமே பார்த்தீங்கன்னா ராஜயோகத்தையும் திடீர் சம்பத்தையும் தரக்கூடிய இந்த ராகு கேது. அப்போ இந்த ராகு கேது வந்து நம்ம இப்போ 12 ராசி கிரகங்களுக்கு எந்தெந்த நிலையில் எப்படி இருந்தால் பலனுங்கிறது ஒவ்வொரு ராசியாக நம்ம இப்போது நிதானமாக தெளிவாக பார்ப்போம் இல்லையா?
ஆமாம், அதை ராசி பார்ப்போம். இப்போ நான் முதல்ல நம்ம கேட்டுக்கிட்டதன் அடிப்படையில் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த ராகு அப்படிங்கிறது நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஒரு வீரம் அல்லது ஒரு விவேகம் அல்லது ஒரு ஏற்றம், அந்த மாதிரி ஒன்று ஒன்று சொல்கிறோம் இல்லையா ராகு.
ஆமாம், சரி,
அதே மாதிரி கேதுங்கும் போது ஒரு ஞானம், ஒரு வைராக்கியம் அப்படின்னு ஒவ்வொரு காரகம் இருக்கு இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக, ஆமாம் ஆமாம், இன்ட்யூஷன்.
அதன் அடிப்படையில் அந்த ராகு என்னெல்லாம் காரகமாக வேலை செய்யுது?
ராகுனுடைய காரக தத்துவம் என்னன்னு கேட்டீங்கன்னா,
இப்போ ராகு நல்லா இருக்கும் பட்சத்தில் ஒரு மனிதன் எப்படி இருப்பாங்க, என்னெல்லாம் அனுபவிப்பாங்க, எப்படி யோசிப்பாங்க?
அதாவது மற்றவர்கள் செய்ய முடியாத காரியத்தை இவர்கள் செய்து முடித்து பெயர் வாங்குவது, அவார்டு வாங்குவது.
ம் ம்
அது மாதிரி ஒரு காரியம் இவங்களால் செய்ய முடியாது, யாருக்குமே செய்ய முடியாத ஒரு செயலை, அதான் அதிவீரம் அதிதீர வீரன் சூரன்பாங்களே, அந்த மாதிரி செய்யக்கூடியது செயல்பாடு அவங்கள்ட்ட வந்து ராகுக்கு இருக்கும். ராகு தசை நல்ல இடத்துல இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு இருக்கும். அது அவங்களுடைய ஜாதகத்தில் என்ன கிரக அமைப்பு இருக்கோ அது தக்கன தொழில் அமையும். சிலர் பார்த்தீங்கன்னா வந்து எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட ஒரு பெரிய ஆளாக இருப்பாங்க.
தொழில்.
சிலர் அந்த ராகு வந்து மருத்துவம் ராகு கொடுக்கும். நவீன மருத்துவம்னா ராகு தான். அப்போ நம்ம மருத்துவத்துறையில் சாதனை செய்யக்கூடியது. அதே மாதிரி கல்கோரி,
ம்
அதுக்கப்புறம் சில தோல் சம்பந்தமான தொழில், போதை வஸ்துக்கள் சம்பந்தமான தொழில்.
ம் தொழில். ம் புகையில, சிகரெட்டு, புகையில, டாஸ்மார்க்கில் இருக்கக்கூடிய ஒரு கேண்டீனாக இருக்கலாம், ஒரு பாராக இருக்கலாம்.
போதை வஸ்துனா உதாரணமாக புகையில வச்சுக்கோங்களேன், சிகரெட்டு, மது வர்க்கம், டாஸ்மாக்கு, ஆமாம், இல்லை கண்டிப்பாக பெட்ரோல், கெமிக்கல் சம்மந்தம், இது எல்லாமே ராகு தொடர்புள்ள கிரகம்.
ம் ம் பெட்ரோல் பல்க்கு. ம் கிரகம் தொழில்கள்.
ஆமாம், தொழில். அப்புறம் கமிஷன் தொழில், மொத்த வியாபாரம், ஏஜென்சி, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ராகு சம்பந்தப்பட்ட தொழில்.
ம் முதல் போடாமல் லாபம் சம்பாதிக்கிறதுன்னு வச்சுக்கலாம்.
அது தரகு தொழிலும் அதுவும் உண்டு. அனைத்து விதமான தொழிலுக்கும் இப்போ கமிஷன் பேசிக்கலாக தரகு தொழில், அதுவும் ராகு தான்.
ராகு தான். ம் ம்
அதுவும் நிர்ணயம் பண்ணுறது ராகு தான். ராகு கிரகம் பலம் அவருடைய ராசிக்கு கோச்சாரத்தில் நல்லா இருந்தது, அதுவும் பண்ண முடியும்.
ம்
அதுவும் ராகு தான். ராகுனுடைய பலன் மருத்துவ கிரகம்னு சொல்லலாம், விஞ்ஞான கிரகம்னு சொல்லலாம்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா புதுமையான தொழில், இன்னும் சொல்லணும் போனால் அட்வான்ஸ் டெக்னாலஜி எல்லாமே ராகு.
ராகு. ம்
புதுமையாக வரக்கூடிய எல்லாமே ராகு தான். நவீன தொழில்நுட்பங்கள், நவீன தொழில் எல்லாமே ராகுனுடைய இது.
ம் அப்போ இப்போ மொபைல் ஃபோன் முதற்கொண்டு ராகு தான்.
முழுக்க முழுக்க ராகுனுடைய ஆதிக்கம். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், எலக்ட்ரிக்கல் வந்து செவ்வாய், அது ராகு.
ம்
எலக்ட்ரானிக்ஸ் ஆகும்போது ராகு.
ம் அந்த மாதிரி.
ஆமாம்
இப்போ ராகுங்கும் போது அவங்களுடைய ராகு ஒரு மனிதனுக்கு நல்ல இடத்துல இருந்து திசையோ புத்தியோ கோச்சாரத்திலேயோ வரும் காலத்தில் அவங்களுக்கு இப்போ நீங்கள் சொன்ன பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே.
ஆமாம் ஆமாம். இது வந்து தொழில் சம்மந்தமாக சொல்லியிருக்கேன்.
ம்
இதே மாதிரி அந்த ராகு தான் பிரிவினையும் உண்டு பண்ணும்.
ம்
குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்து பிரியறது, அதே மாதிரி தெரியாமல் சில தொடர்புகள் ஏற்படுறது, இது எல்லாமே ராகு.
ம் ம் திருமண உறவுகள்ல அதான் கேட்க வந்தேன் இப்போ. ம் அதான் திருமண உறவுகள்ல இந்த ராகுனுடைய தன்மை எப்படி இருக்கும்?
ஆமாம், சொல்லு, கேளுங்க. ஆமாம், ஒரு தனிப்பட்ட ஜாதகமாக இருந்தாலும் ஆண் பெண் ஜாதகமாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ராகு கேது இருந்தால் ரெண்டு பேருக்கு இருக்கணும்பாங்களே பொருத்தம் பார்க்கும்போது, அதே மாதிரி இருக்கணும்.
ம் ஆமாம். ம்
உதாரணமாக ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து லக்னத்துக்கோ ராசிக்கோ 7ல் ராகு இருந்தால் அவங்களுடைய திருமண வாழ்க்கை குரு பார்வை இல்லைன்னா அவ்வளோ சுபிட்சமாக இருக்காது.
ம்
அதான் ராகுனுடைய தன்மை.
அதே மாதிரியா ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னாலேயோ சிலருக்கு மத்தியம வயதிலேயோ நோய்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய ஒரு அம்சம் அவங்களுக்கு ஏற்படுது. அந்த நோயில ராகு தரக்கூடிய நோய்கள்னா என்னெல்லாம் இருக்கும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது நோய்களில் வந்து பலவிதமான நோய்கள் இருக்கு இல்லையா?
ம்
இன்றைக்கி மருத்துவத்தில் புது புதுசாக ஒரு நோயை கண்டுபிடிக்கிறோம்.
ஆமா.
மனிதனுக்கு அதே மாதிரி புதுசு புதுசாக வருது.
அப்போது உதாரணமாக முதல் ராகுவால் வரக்கூடிய நோய் என்னென்னா, அதிகமாக வரக்கூடியது தோல் நோய். அது ரொம்ப முக்கியமானது. தீரா தோல் நோய்க்கு இன்றைக்கி வர மருந்து சரியாக வரல. அதிகமான தோல் நோயை தரக்கூடியது ராகு. அதுமாதிரி தொற்று நோய் தரக்கூடியது ராகு, இன்ஃபெக்ஷன் நோய். அதை ஒருவர்கிட்ட இருந்து ஒருத்தர் சளி காய்ச்சல் இருந்தால் தும்மல் போட்டால் அடுத்த ஆளுக்கு வருது இல்லையா, இன்ஃபெக்ஷன். அது தொற்று நோய் வரக்கூடியதும் ராகு.
ராகு.
அதேமாதிரி விஷபயம், விஷக்காய்ச்சல், விஷத்தால் வரக்கூடிய நோய்கள் வரக்கூடியதும் ராகு.
விஷக்கடி, தேளு, பாம்பு, பூச்சி, பூரான் கடிக்கிறது, எறும்பு கடிக்கிறது உட்பட.
ஆமாம், கண்டிப்பாக. அதே மாதிரி இந்த ராகு கேதுவானது சில குறிப்பிட்ட கிரகங்கள் கூட சேரும்போது அதுக்குண்டான ஒவ்வொரு நோயாக வரும். அதை பார்க்கலாமா?
ஆமாம்.
இப்போ உதாரணமாக ராகுவும் சூரியனும் ஒரு ஜாதகத்தில் இணைவு ஏற்பட்டால் அந்த ஜாதகருக்கு வந்து அதிகமான ஆத்ம பலம் குறைந்து, அதாவது தேவதைகளால் பயம், சில தேவதையால் பயம், ஆத்ம பலம், சில ஆவிகளுடைய தொடர்பால் பயங்கள் ஏற்படும். அதே மாதிரி
சுருக்கமாக நம்ம தமிழ் நடைமுறையில் சொல்லணும்னா பேய் பிசாசு பிடிக்கிறது,
கண்டிப்பாக ராகு சூரியன் ஆமாம் ஆமாம் பிடிக்கவும் செய்யும் சிலருக்கு சேர்க்கைக்கு.
பிடிச்சிருக்குமோங்கிற பயம், பிடிக்கப்பட்டிருக்கலாம்ங்கிறதும் இருக்கு. இது சூரியன் ராகு சேர்க்கை.
அதே மாதிரி ராகுவும் சந்திரனும் சேர்க்கை இருந்தால் அவங்களுக்கு அதிகமான மனநோய், மன அழுத்தம் சார்ந்த நோய்கள், தாய் வழியில் இருக்கக்கூடிய மரபு வழியில் வந்த நோய்களும் ஏற்படும்.
ஏற்படும். நோயிலேயே தாய் வழி நோய்
ஆமாம், தாய் வழி நோய், மனநோய் அதிகமாக இருக்கும். ராகுவும் செவ்வாய் செயற்பட ஏறும்போது இரத்த சம்பந்தப்பட்ட நோய்களும், அதே மாதிரி ராகு செவ்வாய் சுக்கிரன் தொடர்பு ஏற்பட்டால் அவங்களுக்கு வந்து Cancer வரும்.
Cancer
அதேமாதிரி ராகு சுக்கிரன் சனி சேர்ந்து இருந்தாலும் Cancer ஏற்படும்.
ஏற்படும்.
அதேமாதிரி குடலில் வரக்கூடிய நோய், குடலில் வரக்கூடிய Cancer, இது எல்லாமே ஒரு ஜாதகத்துக்கு லக்னம் அப்பண்டிசம் சம்மந்தப்பட்டது.
அப்பண்டிசைட்டிஸ்.
அப்புறம் எலும்பு முறிவு ஏற்படுறது, அது எல்லாமே ராகு. அதுக்கப்புறம் உடலில் வந்து இருக்கக்கூடிய உறுப்புகளை ஒட்டு உறுப்பு சேர்க்கிறோம் இல்லையா, ஒரு கிட்னி எடுத்து ஒரு கிட்னியை வைக்கிறோம், உறுப்பு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியது ராகு கிரகம்.
ஆமாம், உறுப்பு மாற்றம் ராகு. இது ராகுக்கு மட்டும் எடுத்துக்கலாமா, கேதுவுக்கும் அது பொருந்தி வருமா?
அடுத்தாளுடைய ஒரு கேதுக்கு மேக்சிமம் வர ராகுக்கு தான், அது ராகுக்கு தான் அந்த தொழில்.
ராகுக்கு தான் பிரதானம்.
அதாவது தொழில் ஒரு பக்கம் இந்த தொழிலெலாம் நல்லா இருக்கும்னு பார்த்தா ராகுக்கு எதுக்கு, நோய்கள் பார்த்தோன்னா ஏதோ இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதோட பார்த்தீங்கன்னா முக்கியமாக ராகு கேதுக்கு வந்து இந்த தேவதைகளால் ஏற்படக்கூடிய பயம், அதாவது பூத பிரேத பைசாச பயம் சொல்லுவோம்.
சூட்சும சக்திகளால் தொந்தரவு ஏற்படுது.
சூட்சும சக்திகளால் வரக்கூடிய நிழல் கிரகம் தானே, நிழல் கிரகமாக இருக்கிறதுனால அந்த நோயை வந்து தெரியாது. ஆழம் சில நோய் ஒரு மனிதனுக்கு தலைவலி காய்ச்சல் தான் முகத்தில் காமிச்சு கொடுத்துரும்.
ஆமாம்.
நீங்கள் மனநோய் அதிகமாக அவங்கள கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? அதே மாதிரி உடல் உள்ளுறுப்புல வரக்கூடிய சில நோய்கள் கூட இந்த ராகுவால் வரும்.
ராகுவால் வரும். அதுமாதிரி சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்திருந்தால் பால்வினை சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும், எய்ட்ஸ் வரும்.
ம். ம்.
இந்த மாதிரி ராகு எந்த கிரகம் சேர்றதோ அது காரகத்தத்தை உண்ட நோய்களை உண்டு பண்ணும்.
ம். உண்டு பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஆமாம்,
இருந்தாலும் இது பொதுவான காரகத்துவங்களை எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி அவங்களுடைய ஜாதகத்தில் வேற கிரகங்களுடைய பார்வை இருக்கா, எந்த நட்சத்திரத்தில் இருக்குங்கிறத பொறுத்து துல்லியமாக அதை கணிதமிட முடியும்.
கண்டிப்பாக. ஆமாம். இப்போ ஜாதக உதாரணமாக இன்றைக்கி மீனராசி எடுத்தாச்சே, மீனராசிக்கு ஜென்மத்தில் ராகு வரும்போது தலை சுத்து, மயக்கம், தலை சிரசு நோயகம், தலைக்குள்ளே ஏதோ ஓடுற மாதிரி இருக்குமாங்க, ஆனால் ஒன்றும் இருக்காது.
ம். ம். <laughs>
கதைக்குள்ளே ஏதோ குடையிற மாதிரி இருக்குது சார், டாக்டர்கிட்ட போய் சார் தலைக்குள்ளே ஏதோ சுற்றுற மாதிரி இருக்குது, குடையிற மாதிரி இருக்குது, தலையெல்லாம் வெடிக்கிற மாதிரி இருக்குலாம் சொல்லுவான்.
ஆ. ம். ம். இப்போ அதெல்லாம் மேஷம் அனுபவிச்சுட்டு இருக்காங்க இல்லையா?
இப்போ மேசம் அனுபவிச்சிருக்கா, அது மீனத்துக்கு வரும்.
வரப்போகுது. அது இதெல்லாம் நம்ம ராசி பலன்கள்ல பார்க்க போகிறோம்.
ஆமாம், ராசி பலன். ஆமாம்,
அப்போ ஐயா, நீங்கள் இப்போ இவ்வளவு நேரம் சொன்னக்கூடிய தன்மைகள், நோய்கள் தரக்கூடிய காரகத்தில் ராகுக்குனுடைய பெரும்பங்கு இருக்கிறது அப்படிங்கிறத சொன்னீங்க.
கண்டிப்பாக
நோயை தந்தே தீருங்கிற இடத்துல இந்த ராகு இருக்குது. மற்றபடி தொழில் வளர்ச்சியை ஒரு பக்கம் கொடுத்தாலும் நோய் தாக்கத்தை கொடுப்பதில் ராகுக்கு வல்லவர் ராகு பகவானே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறீங்க.
நாதே இருக்கும். கண்டிப்பாக.
இதுல கேது பகவானை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல தொந்தரவு செய்யறது இல்லை இல்லையா?
கேது வந்து என்ன மாதிரி கூட சிறிய அளவு, அதாவது சித்தப்பிரமை, அப்புறம் அதிக பெரிய கொப்பளம் கட்டி தீராத புண், உடம்புல சிலருக்கு வந்து புண்ணு வந்தால் தீராது, கால் கையில் ஏதாவது பின்ன ராஜபலவைன்னு சொல்ல மாதிரி புண், பைல்ஸ், மூல நோய்,
ம். ம். அதாவது கட்டிகள் வந்து வெடிச்சுக்கிட்டே இருக்கும், திருப்பி கட்டி ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும்.
ஆமாம், அம்ம நோய், அது மாதிரி கொப்பளம் கட்டிகளை உருவாக்கக்கூடிய நோயை வந்து பெரிய அளவில் உண்டு பண்ணக்கூடியது கேது.
ம். கேது. அதுபோக மன இறுக்கம் அப்படிங்கிற சித்த பிரமன்னு சொன்னீங்களே.
மன இறுக்கத்துறம் விரக்தியாக இருக்கிறது, சித்த பிரமைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி.
ம். திடீர்னு எதுவுமே இல்லாமல் அவங்க பாட்டு ரோட்டில் நடந்து போயிட்டே இருப்பாங்க.
ஆமாம், சித்தன் வைக்கக்கூடியது கேது.
அதுக்கு வந்து ராகு காரணம் இல்லை, கேது.
கேது கேது தான் மெயின்.
அப்போ சதவீதம்னு பார்க்கும்போது ராகு தரும் நோய் 80%, கேது தரக்கூடிய நோய் 20%.
ஆமாம், கேது 20% இருக்கும்
ஆனால் கேது கொடுக்குற நோய் ஆளை என்னன்னே உணர்வு இல்லாமல் பண்ணிடுது.
கண்டிப்பாக. அதுக்கு என்ன காரணம், நிறைய அணுகி ராகு 18 வருஷம் திசை நடத்தும். ராகு 18 வருஷம் திசை நடத்தும், கேது வந்து 7 வருஷம் தான் நடத்தும்.
ஆ.
அதனால் இந்த 18 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையிலோட பாதி பகுதி இவங்க நிறைய நன்மையும் தீயும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பிட்ட வாழ்க்கை வயசே ரொம்ப குறைஞ்சி போச்சு நிறைய பேருக்கு. அதனால் 18 வருஷம் போகும்போது நல்ல இடத்துல இருந்தால் மட்டுமே ராகு நல்லா இருக்கும், கெடுதலாக இடத்துல ராகு மட்டும் கெடுதலே செஞ்சுட்டு இருக்கும், வாழ்க்கையில் இவங்க எதுவுமே அனுபவிக்க முடியாது.
ம்.
அதான் ராகு.
அந்த மாதிரி இருக்கும்.
அதுமாதிரி ராகுக்கு அதிதேவதை யாருன்னா துர்க்கை, கேதுக்கு அதிதேவதை பிள்ளையார்.
ம். ம்.
ராகு கிரகத்துக்கு உண்டான கல் வந்து கோமேத கல், அது சில கேதுக்கு வந்து வைடூரியம்.
கோமேதகம். ம்.
அதுமாதிரி அந்த கிரகத்துக்கு உண்டான தேவதைகள், அதுக்குண்டான தானியங்கள், அதுக்குண்டான கற்களை போடும்போது அதனுடைய பலன்கள் தாக்கங்கள் குறையும்.
குறையும். சரி, அதுக்கப்புறம் இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ மேஷத்தில் ராகு போகும்போது நிறைய இடங்கள்ல வெட்டு குத்து கொலைகள் சண்டை சச்சரவுகள் அதிகமாயிருக்கு.
கண்டிப்பாக
அதுக்கப்புறம் இப்போ நிறைய சிறைவாசங்கள் செல்லக்கூடிய நபர்களும் இப்போ நியூஸ் சேனலை ஓப்பன் பண்ணோம்னா நிறைய ஜெயிலுக்கு போகக்கூடிய தன்மைகள் நிறைய பேர் இன்னைக்கு வந்து உள்ளே போயிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக.
இதுக்கு இந்த ராகு கேதுகளுக்கு உண்டான தன்மை வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன்.
இப்போது இன்னும் ராகு கேது பெயர்ச்சியால் நமக்கு வந்து அடுத்த மாதம் தான் ஆறுது இல்லையா?
ம். ம்.
அப்போ இப்போ எங்கே இருக்குன்னா அக்டோபர் 8ஆம் தேதி வரை
ம்.
மேசத்தில் ராகு இருக்குது. ராகு மட்டும் இல்லை, குரு கூட சேர்ந்துருக்கார். அப்போ ஏன் இந்த மாதிரி வெட்டு குத்து பிரச்சனைகள், விபத்துக்கள் இதெல்லாம் ஏன் நடக்குது, அதிகமான போராட்டங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு ராகு சேர்க்கை, அது பேர் குரு சண்டால தோஷம்.
தோஷம்.
குரு என்பது தேவகுரு, இவர் வந்து கடவுள் இருக்கார், கடவுள் கடவுள் சொல்லக்கூடியது.
ம்.
ராகு வந்து கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர், சாயா கிரகம்.
சாயாகிரகம்.
அப்போ இந்த
இல்லைன்னு சொல்லும், ஆனா இருக்குன்னு கும்பிடும்.
ஆனால் கும்பிடுவாங்க, குரு ரெண்டும் செய்வாங்க.
ரெண்டு வேலையும் செய்யும். ம்.
அதனால் இந்த முரண்பாடுகள்.
ம்.
அதே மாதிரி மேசம் என்றக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய தலைநகரான டில்லியை குறிக்கும்.
ம்.
அப்போது இந்த ராகு பெயர்ச்சிக்கு முந்தி மத்திய அரசில் அதிரடியான சில நடவடிக்கை இருக்கும்.
ம்.
அதே மாதிரி பல நாடுகளில் வந்து பூகம்பம், கடல் கொந்தளிப்பு வரக்கூடிய 45 நாளுக்குள்ளே அதிகமாக இருக்கும். இதனால் சிறு சிறு சேதங்களும் ஏற்படும். இது நடப்பு. இதே ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் இதனுடைய தாக்கங்கள்லாம் குறைஞ்சி ராகு வந்து மீன ராசியில் வந்து உட்காரும்போது தனியாக தான் இருக்கார், குரு கூட சேரலை. அதனால் அது நல்ல பலனாக உலகத்துக்கும் இந்தியாவுக்கும் நல்ல பலனாக இருக்கும். கண்டிப்பாக
இருந்தாலும் ஐயா, நீங்க அங்கங்க குண்டு வெடிக்கும்னு சொன்னது போல இப்போ ஒரு பெரிய குண்டு ஒன்று சொல்லியிருக்கீங்க. இந்த 45 நாளுக்குள்ள இந்திய அளவுல ஏதோ மிகப்பெரிய மாறுதல் ஏற்பட போகுது அப்படின்னு ஒரு வாக்கியத்தை சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக
எந்த மாதிரியான மாறுதலாக இருக்கலாம் அப்படின்னு ஏதாவது கிரகங்கள் ரீதியாக யூகிக்க முடிகிறதா?
கண்டிப்பாக.
அது நிர்வாகம் சார்ந்தா, வரக்கூடிய தேர்தலை நோக்கிய மாறுதல்களா, இல்லை மக்கள் சார்ந்த பலன்கள்ல மாறுதலா, இல்லை நிர்வாகம் சார்ந்த மாறுதலா?
இல்லை, தேர்தலை வச்சே நம்ம வந்து ஜோதிடத்தை வந்து தேர்தலை வச்சே பலன் கிடையாது. கிரகம் எந்த கிரகம் எந்த இடத்துல இருக்குது அதான் முக்கியம்.
இல்லையா, அதுதான், அது எதை சார்ந்து அந்த இம்பாக்ட் இருக்கும்.
எதை சார்ந்து அப்படின்னு கேட்டேன்னா,
இந்த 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 45 நாள் ராகுகேது பயிற்சிக்குள்ள மத்திய அரசு எடுக்கக்கூடிய பெரிய மாற்றங்கள் ஏற்படும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் கண்டிப்பாக.
அது எதை சார்ந்ததாக இருக்கலாம்? ஃபினான்ஸாக இருக்கலாமா, பப்ளிக் மக்கள் சார்ந்ததாக இருக்கலாமா, பொருளாதாரம் சார்ந்ததாக இருக்கலாமா, இல்லை அரசியல் நடவடிக்கை தேர்தல் சார்ந்ததாக இருக்கலாமா, இல்லை எல்லாமே இருக்க வாய்ப்பு இருக்கா?
குறிப்பாக பார்த்தீங்கன்னா குரு வந்து யாரை குறிக்கும்னா ஜீவகாரகன் தேவர்.
ம். ம்.
அப்போது மக்கள் தொடர்புள்ளது நல்ல மாற்றம், மக்களுக்கு பயன் தரக்கூடிய அதிகமான பல நன்மைகள் ஏற்படும்.
ம். ம்.
பொதுவாக தேர்தலுக்கு ஒரு வருஷம் வந்து கண்டிப்பாக மந்திரி சபையை மாற்றம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
இருந்தாலும் மந்திரி சபையிலும் கூடிய விரைவில் இந்த 45 நாளுக்குள்ளே ஏதாவது அதிரடி மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கும். இது மத்திய அரசு சார்ந்ததா?
மத்திய அரசு சார்ந்து எப்பவுமே மாநில அரசு எப்பவுமே சூரியனை குறிக்கும். ஸ்டேட் கவர்மெண்ட் சூரியன், கோபுர சின்னம். மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா குரு, அவர் வந்து அசோக சின்னம்.
அசோக சின்னம் குரு.
ஆமாம், மத்திய அரசு மீனத்தில் குரு ஆட்சியில் வர்றதுனால மீண்டும் ஒரு நல்ல ஒரு திருப்புமுனையாக பழைய இதே தொடரும்.
அது மக்கள் சார்ந்த விஷயமாகவும், பொதுவாக நாடு சார்ந்த விஷயமாகவும், இந்தியா பாரதம் சார்ந்த நிகழ்வாகவும், ஆல்ரெடி ஏற்கனவே இந்தியாங்கிறது பாரத் அப்படின்னு மாற்றக்கூடிய ஒரு விஷயமும் போய்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக. ஆமாம்,
ராகு குருவோட சம்மந்தப்படும் போது பெயர் மாற்றத்துக்கு உண்டான ஒரு காரகமாகவும் நீங்க சொன்னது அதுல இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. குரு வந்து மன்னவன் இல்லையா? குரு பேர் மன்னவன்னு பேர்.
ம்
பொதுவாக ஒரு தனியார் ஒரு ஜாதத்திலே மன்னவன் ஆட்சி பெற்றால் மத்திய அரசு பணி உண்டுன்னு நான் சொல்லுவேன் ஜோசியத்தில் அடிக்கடி.
ம்
மன்னவன் ஆட்சி பெற்றால் மத்திய அரசு பணி. குரு வந்து தனுசுலேயோ மீனத்தில் இருந்தால் அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ மன்னவன் சொல்லக்கூடிய குரு பகவான் ராகு கேது ராகுவோட சேர்ந்திருந்தாலும் ராகு தனியாக மீனத்துக்கு போகிறதுனால இந்த மாற்றங்கள் ஏற்படும்.
ம் குரு வீட்டுக்கு போனாலும் இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு விஷயமாக மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய மாற்றங்களாக இந்த ராகுகேது பெயர்ச்சிக்கு முன்னாலேயே அதை தொடர்ந்து, ஏன்னா குருவோடு இணைந்த ராகுவும் குரு வீட்டிற்கு ராகு போறதுமாக ஐயா சொல்லியிருக்காங்க.
சரி,
ஸோ இது மத்திய அரசு சார்ந்த விஷயங்கள் பல மாறுதல்களை
ஆமாம். ஏன்னா ராகு வந்துமே தான் இருக்கக்கூடிய வேலை வீட்டினுடைய வேலையை தான் செய்யும். இப்போ ராகு மீனத்துக்கு போனால் வச்சுன்னா அது குருனுடைய பலன் தான் செய்யுது.
செய்யும். அப்படியும் குரு தொடர்பு இருக்கு.
கண்டிப்பாக குரு தொடர்பு இருக்குது.
அப்போ மத்திய அரசு சார்ந்த பல மாற்றங்கள் இந்த 45 நாட்களுக்கு முன்னும் ராகுகேது பெயர்ச்சி அடைந்த பின்னும் பல மாற்றங்கள் நிகழ்வுகளை இந்த ராகுகேது பெயர்ச்சியின் மூலமாக எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக.
அதன் மூலமாக இந்த ராகுகேது பெயர்ச்சியானது தேசியம் சார்ந்த விஷயமாக, நாடு சார்ந்த ஒரு மிகப்பெரிய சுபமான மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய மாறுதல்கள் இருக்கும் என்கிறதை எதிர்பார்க்கலாம்.
தங்க விலை குறையும்.
சொல்லுங்க ஐயா.
தங்க விலை வந்து குறையும்.
குறையும்.
அது மாதிரி விமான போக்குவரத்து அதிகமாக தொடர்புகள் ஏற்படும்.
ம்
ஆனால் அதனுடைய விலை ஏற்றமும் அதிகமாக இருக்கும். பிரயாணத்துடைய டிக்கெட் விலை அதிகமாக இருக்கும்.
ம் டிக்கெட் விலை கூடும். இப்படி நிறைய விஷயங்களை குறையும்.
தங்க விலை குறையும்.
இப்படி நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ஸோ உணவு சார்ந்த விஷயமாக, அலர்ஜி, இன்ஃபெக்ஷன், நோய் சார்ந்த விஷயமாக, அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் விஷயமாக, இப்படி ராகு கேதுகளை பற்றிய ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பார்த்தோம். சிறைவாசத்துக்கு நீங்க கேட்டிருந்தீங்க, ராகுவா கேதுவா எது காரணமா இருக்கலாம்?
கண்டிப்பாக. அதாவது ராகு கேது தான் சிறைவாசத்துக்கு அதிகம். ராகுவும் பலன் உண்டு சிறையத்துக்கு, கேது எப்பவுமே ஒரே பார்வையில் தானே இருக்கும் ரெண்டும்.
ம் ஆமாம்,
அதனால் ராகு கேதுக்கு வந்து சிறைவாசம் உண்டு. கேதுக்கு தான் ராகு வந்து டெம்பரவரி சிறைவாசம்.
அவர் ரிமாண்டு, 15 நாள் ரிமாண்டு.
10 நாள் 15 நாள் வெளியே வர வச்சுரு ராகு. உள்ளே போயிட்டு போகமாக, ராகு போகக்காரன்னே பேர், போகத்தை அனுபவிக்கூடிய ராகு.
சரி.
உள்ளே இருந்து ஒரு போகத்தை அனுபவிப்பாங்க.
ஆ
அப்போ தனிமை வீட்டிலேருந்து வெளியே இருந்த சில வீட்டை விட்டு வெளியே இருந்தால் நிம்மதியாக இருக்கும்பாங்க இல்லையா?
ம்
அப்போ வீட்டை விட்டு ஊரை விட்டு உள்ளே இருக்கும்போது ஒரு நிம்மதி கிடைக்கும் ராகு.
ஆ
அப்போ டெம்பரவரியான ஒரு சிறைவாசம் வந்து ராகு. அதிக வருடக்கணக்கில் சிறைவாசம் பெறக்கூடியது வந்து கேது.
ம் சரி.
கேது.
அதாவது பொதுவாக ஒரு குற்றம் சுமத்தப்பட்டு ரிமாண்ட் பண்ணி ஒரு 15 நாள், 20 நாள், 50 நாள், 90 நாள் உள்ளே போயிட்டு வரக்கூடியதுக்கு காரக கிரகம் ராகு.
ஆமாம்,
குற்றவாளின்னு கன்ஃபார்ம் பண்ணி 5 ஆண்டு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு உள்ள இருக்கக்கூடிய நபர் செய்யக்கூடியது கேது அப்படிங்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நல்ல விளக்கம் கொடுத்தீங்க.
அப்போ இதை போன்ற விஷயங்களை ரொம்ப நுட்பமாக துல்லியமாக ஆய்வு செய்து அது இந்த ராகுகேது பயிற்சி பலனானது எப்படி இருக்குங்கிறத ஒரு 50-60% ராசிப்படியும் அவங்கவுங்களுடைய ஜாதகப்படி மிச்சது இருக்கும். அதெல்லாம் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஐயாட்ட நீங்கள் ஜாதக பலனை கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
Sri Vetrivel திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம் அனைத்து சமூகத்தினருக்கும் IUB bank மாடியில், Madurai main road, Kuthukkal Valasai, ITI, Tenkasi. Cell 9443948778 and 7845449778.